இப்போ என்ன பண்ணுறது? ஆஃபீஸில் தனியாக உட்காந்துருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேலை இருக்குது, முடிச்சுட்டு தான் போகணும். இருந்தாலும் இந்த கேப்பை ஏன் நம்ம வந்து கொஞ்சம் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும்? ஏன்னா சுற்றி பாருங்கள், ஒரு வயலும் கிடையாது, நம்ம மட்டும்தான் உட்காந்துருக்கோம். நாம் ஏன் இந்த வைப்பு வைப்பும் பாயில, அந்த வைப்பை ஏன் நம்ம பண்ணக்கூடாது? நம்ம வைப்பு பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த சாங்கு தான் நான் போடுறேன். பட் ஆனால் உங்களுக்கு வைப்பாமான்னு தெரில. பட் ஆனாலும் கேட்டு பாருங்கள், இந்த சாங்லாம் இருக்கா என்ன ஏதுன்ட்டு.
பாட போறவர் சாதாரணமான ஆள் கிடையாது. மைக்கேல் ஜாக்சனுக்கு தம்பியா பிறக்க வேண்டியவரு.
தெரியுமா என்ன பாட்டுன்னு?
மடோனாவுக்கு மச்சான்.
பாடலாமா?
பாடலாமா? ஆ
பாடலாமா?
ஆ
நிலவு பாட்டு
நிலவு பாட்டு ஓ நான் கேட்டேன், மூங்கில் காட்டில் மூங்கில் காட்டில் நானும் படித்தேன். பாட்டு புக்கெல்லாம் வாங்கி படிச்சிருக்கோம்ப்பா. இது அப்படியே நம்ம ஒரு அடுத்த சாங். ஆக்சுவலி நான் இதை வரிசையாக நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
நீ எதை விஷ் பண்ணாலும் அது கண்டிப்பா நடக்கும்.
கேட்டுக்கிட்டே இருக்கிறப்போ சரி இதெல்லாம் செய்யலாமே.
கடவுளே, நாளைக்கு நான் செமினார்ல
ஐயோயோ ஐயோயோ ஐயோயோ, அந்த முகத்தை பாருங்கப்பா, அந்த முகத்தை பாருங்கப்பா, பாருங்கப்பா, பாருங்கப்பா. ஐயோ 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 ஐயோ,
தேகமெங்கும் வீசாதா, விட்டு தூறும் தூரல் வெள்ளமாக மாறாதா.
வீசாதோ. ஆஹா, அப்படியே இதை போயிட்டு இருக்கப்போ சாரி உங்கள் வைப்பை நான் நான் அது உங்கள் வைப்பை நான் கெடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலி அடுத்தடுத்து போகணும் இல்லையா, அதனால தான். ஐயோ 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 ஐயோ, ஆஹா,
புரிவதில்லை
இதுக்கு மேலே வேணும்.
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, ஐயோ.
பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை காத்திருந்த
அது அப்படியே போயிட்டு வந்தோடனே ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறது? இந்த பாட்டிலேயே ரொம்ப பிடிச்ச சீன் இது, ரொம்ப பிடிச்ச சீன். ஏன்னா பல நேரம் இல்லை பைத்தியக்கார மாதிரி இப்படிலாம் வந்து பண்ணியிருப்போம், எல்லோரும் பண்ணியிருப்போம், இல்லாமலாம் இருந்துருங்க. ஆ நினச்சி பாருங்க, நம்ம ஏதோ பெரிய டான்ஸர்னு நினச்சி நம்ம மனசுக்குள்ளே ஆடிட்டு வந்துருப்போம். பட் ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறப்போ அது இப்படி தான் இருந்திருக்கும். அடுத்து கேளுங்க, இது பல பேருக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. இந்த படம் வந்து யூத். இந்த படத்தில் ஆக்சுவலி அந்த ஹீரோயின் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியாது. ஆனால் இந்த பாட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹைட்டு கிட்டத்தட்ட இன்னொரு நமிதாவாக வந்திருக்க வேண்டியது. பட் பாவம் அவங்களோட பேட் டைமிங், அவங்களுக்கு என்ன ஆச்சுங்கிறது தெரியல. பாருங்கள், உங்களுக்கு அந்த குவாலிட்டி இருக்கா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். நல்லா பாருங்கள், எவ்வளோ மேட்சிங்காக இருக்குன்னு தெரியுமா? இல்லை தளபதிக்கு சொல்கிறேனப்பா, நீங்கள் எது தப்பாலாம் நினைக்காதீங்க. பாரு என்ன ஹைட்டு.
நிலவே காணும் போதே கரைந்தாய்.
நான் அதை பார்த்து இந்த பாட்டெலாம் ஞாபகம் வருதா இல்லையா உங்களுக்கு? அப்படியே அடுத்த சாங் போமா, ஏன்னா முழுசாக போட்டோம்னா நம்மளை முடிச்சிருவாங்க.
அக்கா ஆல்மோஸ்ட் எப்போ நான் பத்தாவது படிக்கிறப்போ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எத்தனை தடவை கேட்டாலும் குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் தடவையாவது கேட்டிருப்போம், பத்தாயிரம் தனியாக தடவை தனியாக பாடியிருப்போம். பட் இருந்தாலும் ஐயோ ஐயோ நான் மறக்க மாட்டேன் தலைவா, நான் மறக்கவே மாட்டேன். எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸு கொடுத்தது இந்த படம்லாம் நமக்கு தனியாக. அது ஏன் அந்த எக்ஸ்பீரியன்ஸுன்னா எதுக்காக பாரு, எந்த இடத்த ஸ்டாப் பண்ணிக்க தப்பு பண்ணிட்டேன். நம்ம பயலுக மேடியவா பார்ப்பாங்க, மடியத்தானே பார்ப்பாங்க. சரி ரைட்டு போய் தொலைங்க, படம் தானே எல்லாருக்கும். ஆ பட் நான் மறக்க முடியாத ஹீரோயினில் இல்லை இல்லை சாரி, டாப் ஸ்டார் வந்துட்டாப்புல தப்பா. ஆ இந்த ஹீரோயினும் பயங்கரமான ஒரு ஹீரோயின். பட் ஆனால் ஏதோ பெருசாக ஷைன் ஆகும்னு நினச்சாங்க. ஒருவேளை இதுக்கு கிடைச்ச கதை அதுக்கு கிடச்சிருந்து, அதுக்கு கிடைச்ச கதை இதுக்கு கிடச்சிருந்தா மேபி நிலமை மாறிக்கலாம். பட் ரெண்டு பேருமே ஷைன் ஆகலைன்னு வச்சுங்களேன். இதுக்கப்புறம் ஒன்று உண்டு தெரியுதா? சூரியன் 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 பயங்கரமாக வைப்பாகிட்டு இருக்கு. இது வந்து அப்படியே போகுது, லிஸ்ட்டு போகும், இன்னும் ஏகப்பட்டது இருக்குது, போட்டுக்கிட்டே போகலாம். பட் இருந்தாலும் இதில் ஏதாச்சும் உங்களுக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு பாட்டுனாலும் சே ஆமாம் இல்லை அந்த பாட்டை மறந்துட்டோம்ல அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஃபீல் இருக்கா?